நாங்கள் இந்த வாலையம்மன் வீதியிலே முன் வீதியில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் பலரிடம் இருந்த ஆலயம் பற்றி கருத்து கேட்டிருந்தோம். அந்த வகையிலே இவர் எங்களுடைய வாலையம்மனுடைய முன்னாள் தலைவராக திகழ்கிற திரு பிரசன்னா அவர்களிடமும் இந்த ஆலய வரலாற்றை பற்றி சிறிது கலந்துரையாடலாம் என எண்ணுகிறோம். சொல்லுங்கள், எங்களுடைய இந்த வாலையம்மனுடைய இந்த வரலாறு இப்போ இருந்தது எப்படி, முன்பு இருந்தது எப்படி, இதனுடைய கா காலத்தின் பின்னணிகள் எப்படி இருந்தது, இதனுடைய வரலாறு எப்படி இருந்தது எங்களுக்கு ஒருக்கா எங்களுடைய உறவுகளுக்கு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் <clears throat> வணக்கம். நான் இந்த வாலையம்மன் சனசமூகத்தினுடைய முன்னாள் தலைவர். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து இந்த மண்ணில் நாங்கள் விளையாடி இந்த அம்பாலை தரிசித்து வந்த ஒரு குடிமகனில் நானும் ஒருவன். எங்களுக்கு எங்களது அறிவுக்கு எட்டின வகையில், நான் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நான், எனது அறிவுக்கு எட்டின வகையில் நாங்கள் இந்த இந்த பகுதியில் எண்பத்து எண்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த கோயிலை தரிசித்த நேரங்களில் ஆலயம் கொஞ்சம் பழமையாக இருந்தது. பின்னர் நாங்கள் ஒவ்வொரு மக்கள்கிட்ட இந்த ஆலயம் சம்பந்தமான விஷயங்கள் அறிந்த வகையில் நான் அறிந்த விடயங்களில் இது வந்து வைத்தியர் ஸ்ரீராமலிங்கம் ஐயா அவர்கள் அவர்களுடைய அவர்கள்தான் இந்த ஒரு அவருடைய கையில் கிடைத்தது இந்த ஸ்ரீ சக்கரம்.
அறிந்தவர் அவர்களுடைய தனி நிர்வாகமாக சிறுசக்க
ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ சக்கரம் அவருடைய தகப்பன் காலத்தில் கேரளாவிலேருந்து கேரளாவுக்கு இவர் போய் எடுத்தாரா, இவருக்கு இங்கேருந்து கேரளாவிலேருந்து ஒரு சித்தர் கொண்டு வந்து கொடுத்தாரா என்பது எனக்கு தெளிவில்லை.
கொடுத்தார்.
ஆனால் அவர் அவரிடமே தான் வந்த ஸ்ரீ சக்கரம்.
தெளிவு சிறுசக்க
அந்த ஸ்ரீ சக்கரத்தை வைத்து அவர் அந்த ஸ்ரீ சக்கரம் அவர்கள் எடுப்பதற்கான காரணம், இந்த சந்ததி வந்து குழந்தைகள் அழிந்தழிந்து கொண்டே போய் போய்கொண்டிருந்த காரணத்தால் அந்த சந்ததி விருத்திக்காக அந்த ஸ்ரீசக்கரம் அவருடைய கையில் வந்ததன் பிற்பாடு அவற்றை ஒரு குழந்தை அவருக்கு பிறந் விருத்தி பெற்றது.
விருத்திக்கா சந்ததி விருத்தி பெற்றது
அதன் அடிப்படையில் ஸ்ரீ ராமலிங்கம் ஐயா தோன்றவர். இங்கே ஸ்ரீராமலிங்கம் ஐயா அது தோன்றி அது அந்த ஸ்ரீசக்கரத்தை கொடுக்கும் பொழுதே ஸ்ரீசக்கரத்தை கொடுத்து அது எப்போ எவ்வாறு பூஜிப்பதென்றும் அதில் இந்த வாலையம்மன் அந்த அம்மன் மந்திரங்களை சொல்லி அம்பாளை அதில் தியானம் செய்து அந்த அம்பாளை வழிகொண்டு வந்து அந்த ஸ்ரீசக்கரத்தின் மூலமாக வழிபட்டு வந்தவர் தான் ஸ்ரீராமலிங்கம் ஐயாவுடைய தகப்பனார்.
தோன்று. ஆஹா சொல்லி தியானம் வழிபட்ட
அதன் வழியே வந்த ஸ்ரீராமலிங்கம் ஐயா அதையே போற்றி அந்த அந்த விஷயத்தையே நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்த நேரத்தில் தான் அவர் ஒரு வைத்தியர்.
ம் வைத்தியர்
அவற்றை வைத்திய சேவைகள் இங்கே நல்லா வளர்ந்து கொண்டு வந்த நேரத்தில் தான் நான் நினைக்கிறேன் கொழும்பிலேயோ அந்த காலம் வெள்ளக்கார் போர்த்துகீசர் காலமோ எனக்கு காலம் சரியாக தெரியவில்லை. அங்கிருந்த ஒரு ராணிக்கு தீராத நோயால் வாடின நேரத்தில் இந்த ஸ்ரீராமலிங்கம் ஐயா அங்கே சென்று ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு குறிப்பிட்ட நாள் ஏதோ வைத்தியம் செய்து அந்த அந்த ராணியை உயிர்ப்பித்தவர்.
சென்று வைத்தியம் உயிர்ப்பித்த
அதன் காரணமாக அந்த நன்றிக்கடன் விசுவாசத்துக்கு அந்த ராணி அந்த அந்த சமூகம் இந்த ஐயாவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பொற்காசுகளை வழங்கி கௌரவித்தவர்கள்.
தொகை பொற்காசு வழங்கி கௌரவம்
அந்த காசை கொண்டு வந்து தான் இங்கே இந்த ராமலிங்கம் வீதி போடப்பட்டது.
போடப்பட்டதான்.
இந்த பழஞ்சந்தியிலேருந்து அங்கே நல்லூர் பின் வீதி வரைக்கும் வரைக்கும் ஸ்ரீ ராமலிங்கம் வீதி அதன் காரணமாக தான் அந்த பெயரும் இங்கே வந்தது.
நல்லூர் பின்வீதி வரைக்கும் இருக்கிறது வந்தது
அப்போ அதன் அதன் மிகுதி காசுகள்லாம் இந்த கோயிலை சிறிதாக உருவாக்கி அதை தொடர்ச்சியாக வழிபட்டு கொண்டு வந்தவர்.
கோயில் வழிபட்ட.
அவற்றை சந்ததி அவருக்கு ஒரு மகன் சுப்பிரமணியம் என்று சொல்லி ஸ்ரீராமலிங்கம் சுப்பிரமணியம் அவர் அவற்ற காலம்.
ம் ம்.
அதுக்கு பிறகு வந்தவர் தான் பிரவண்ண. நாங்கள் பிரவண்ணை என்று சொல்கிறது. அவருக்கு பேர் பேரென்ற பெயரையே வைத்தார்கள், ஸ்ரீராமலிங்கம் சுப்பிரமணியம் ஸ்ரீராமலிங்கம் என்று சொல்லி.
ஸ்ரீராமலிங்கம் ராமலிங்கம்
அவற்ற காலம்தான் எங்களுக்கு ஓரளவு தெரிஞ்ச காலங்கள்.
தெரிஞ்ச காலம். ஆமாம், பழைய காலம்.
இவ்வளோ நான் சொன்னதெல்லாம் பல நான் அறிந்த கதைகள்.
ஓ, அறிந்த கதைகள்,
பிரவண்ணை என்ற காலம்தான் எங்களுக்கு தெரிஞ்ச காலம்.
தெரிந்த காலம்.
பிரவண்ணை எங்களுக்கு உண்மையிலே உண்மையை சொல்ல போனால் பிரவண்ணை எங்களோட பழகின காலங்களில் பிரவண்ணையோட எதிர்ப்பு போக்கத்தான் நாங்கள் இங்கே இளைஞர்கள் கடைப்பிடித்து வந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
சந்தித்த கடைப்பிடி
அதனால தான் பிரவண்ணை இந்த கோவிலை எங்கட சமூகத்தாரிடம் கையளிக்க கூடாதென்றும் வெளியிலேருந்து ஒரு இந்த கோயிலை கொடுக்கணும், சரியாக பராமரிக்கணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தது காரணம் அதுதான்.
கூடாது, கையளிக்க வேண்டும் வேண்டும். அதுதான்
ஆனால் எங்கட இளைஞர்களுக்கும் பிரவண்ணைக்கும் என்ன மாதிரியான உறவேன் இப்படி முறிவுகள் வந்ததுன்றது காரணம் எனக்கு தெரியாது.
தெரியாது,
ஆனால் அந்த ஒரு ஒரு முருகல் நிலப்பாடு இருந்தது இல்லை, இந்த அயலுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
பிரவண்ணையும் ஒரு நல்ல மனுஷன், நல்ல ஒரு பிஎஸ்சி பட்டதாரி. ஆனால் சில சில அவருடைய சில தர்க்கங்கள் அப்படியெல்லாம் இருக்குது, இல்லையென்று இல்லை.
ம்.
எங்கட இளைஞர்களும் அந்த காலத்தில் அவரோட சில சில முருகல் நிலப்பாடுகள் வந்தது. சில சில ஒவ்வாமை காரணமாக ஒரு முருகல் நிலப்பாடு வளர்ந்து வளர்ந்து வந்தவுடனே பிரவண்ணையும் தொடர்ந்து இந்த கோயிலை ஒரு பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு, ஆனால் தொடர்ச்சியாக பூசைகள் நடந்து வந்த கோயில், எந்த இடையூறும் இல்லாமல் பூசை பூசை நடைபெற்று வந்த கோயில் தான் இது.
கொள்கை முரண்பாடுகள் போய் நடந்து வந்து பூசைகள் நடைபெற்றது.
நாங்கள் இதில் விளையாடி கொண்டு நிற்போம்.
ம்.
இப்போ கதவு பூட்டி இருக்கும், ஐயர் வந்து உள்ளுக்க பூசை செய்வா, அப்போ நாங்கள் டக்குன்னு ஓடி போயிடுவோம், போய் கும்பிட்டு கும்பிட்டு வருவோம்.
ம். ஓடி போய் பாரு
பிறகு பன்னிசைகள் எல்லாம் நடந்து கொண்டு வந்த கோயில் தான்.
நடந்து
ஆனால் இவ்வளோ தூரம் இந்த பிற ஓ கோயில் ஆரம்பங்களில் பிரபஞ்சம் வந்து அந்த டைப்பு பூசை நேரங்கள் திருவிழா நேரங்கள் ஆக்கள் வருவின.
பிரபல்யமாக இல்லையா? அப்போ
ஆனால் திருவிழாக்கள் எல்லாம் நினைக்கிறேன் அறுபத்தி ஏழு அறுபத்தொன்பதாம் ஆண்டளவோடைய இந்த சுவாமி கீழே விழுந்த ஒரு இதோட நிகழ்வோடு நிறுத்தப்பட்டுட்டு திருவிழாக்கள் செய்வது.
நிறுவனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ம். திருவிழா.
ஆனால் பூஜை வழிபாடு தொடர்ச்சியாக நடைபெற்றே வந்தது.
ம்.
பின்னர் தான் பிரவண்ண ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நினைக்கிறேன் இந்த ராமதாஸ் அறக்கட்டளை அறக்கட்டளை அணுகி இந்த கோவிலை அவர் அவர்களிடம் ஒப்படைத்தார்.
ம். ஒப்படைத்த
அதிலேயும் அவர்களும் நான் அறிந்த வகையில் அவர்களும் ஆரம்பத்தில் இதை எடுக்கிறதுக்கு பெருசாக விரும்பவில்லை.
விரும்பியல்
இருந்தாலும் பிரவண்ணை தொடர் வற்புறுத்தல் என்று கூறுகிறார்கள், எங்களுக்கு தெரியாது. தொடர் வற்புறுத்தல் காரணமாகத்தான் அவர்கள் இந்த ஆலயத்தை எடுத்தார்கள். அப்போ ராமதாஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா பரமலிங்கம் ஐயா அவர்கள், அவருடைய மாமனார் நல்ல பேர், அவர் வந்து பார்த்துக்கார். இங்கே வந்து ஸ்ரீ சக்கரம் ஶ்ரீ சக்கரம் அவர் அவர்கள் ஏற்கனவே ஸ்ரீ சக்கர பூஜை வழிபாடு செய்து கொண்டு வாரவர்கள்.
திருச்சக்கரம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ,
அதை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு ஆசை வந்துட்டது, இந்த கோவிலை நாங்கள் எடுத்து செய்வோம்.
நாங்கள் செய்வோம்.
அதன் அடிப்படையில் தன்னுடைய மருமகன் பரமலிங்க ஐயாட்ட சொல்லி நாங்கள் இதை எடுப்போம், எடுத்து வடிவாக செய்வோம் என்று சொல்லி அவர்கள் எடுத்து தான் இந்த கோவிலை இவ்வாறு நல்ல நல்ல முறைப்படி கட்டி இந்த எங்களோட ஊருக்கு அர்ப்பணிச்சிருக்கிறார்கள்.
ம். கட்டி ஒரு இன்றைக்கு ஒரு கும்பாச நிலையில வந்திருக்கு.
இன்றைக்கு கும்பாபிஷேகம் காணுகிறோம்.
அந்த பிரபொண்ணு என்று சொல்றவர் இப்பொழுது இங்கே இருக்கிறாரா அல்லது
அவர் இந்த ஆலயத்தை இவர்களிடம் ஒப்படைத்து நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு ஒரு மாதம் இறந்து போனார் இறந்து போனார்.
இறந்து?
அதன் பிற்பாடு இந்த ஆலயம் இப்படி ஒரு வளர்ச்சியை கண்டு வந்தது.
இப்படி வளர்ச்சியை கண்டது.
உண்மையிலேயே சொல்ல வேணுமெண்டா இந்த ஆலயத்தில் மறக்க முடியாத அவர்கள் இந்த ஸ்ரீராமலிங்கம் ஐயா அவர்கள், அவர்களுடைய ஒரு நினைவு கொண்டு நாங்கள் இங்கே செய்ய வேணும் என்றால் பிரசி உலக பிரசித்தி பெற்ற ஒரு வைத்தியர்.
வைத்தியர்.
இவ்வாறு இந்த வாலையம்மன் என்ற பெயர் வர காரணம் அதிலே வாலை என்ற இளங்குமரி அம்மன் என்று கூறுகிறார்கள்.
இளங்குமாரி, ஓ திருமணமாகாத இளங்குமரி அம்மன்.
அதுவும் ஒரு ஒன்று. மற்றது வாலயம், இந்த கை நாடி அந்த வாலயம், அந்த வாலை வாலயம் அந்த வாலயத்தை வைத்து வைத்தியம் செய்தவர்கள் என்றும் கூறுகிறார்கள்.
ஆ வா ஓ வாலியம். ஓ ம் கூறுகிறார்கள்.
அதன் அடிப்படையில் அவருடைய நாமமும் இந்த இந்த இடத்துல
சித்த அந்த வைத்தியத்துக்கு ஓ வைத்தியத்துக்கு பெயர் போன செங்குந்தர்கள் அந்த அந்த பரம்பரையில் வந்தவர்கள் எனத்தான் கூறப்படுகிறது.
செங்குந்தர் என்றாலே செங்குந்தர் கைக்குழல் என்று சொல்ல கைக்குழலார், கையில் பிடிச்சி அவர்கள் அந்த நாடி துடிப்பை வச்சுக்கொண்டே வைத்தியம் செய்து வந்தவர்கள்.
கைக்குழல் ஓம் ஓம் நாடி துடுப்பை வைத்துக் கொண்டே வைத்தியம் செய்பவர்கள்.
அதான் அந்த அதன் அடிப்படையோ.
அதான் கைக்குழர் என்று வந்தது. கைக்குழர்
இவ்வாறு பல இதுகளை கொண்டு வந்த எங்கள் ஆலயம் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு யாழ்ப்பாணத்திலேயோ இலங்கையிலேயோ ஒரு பிரசித்த பெற்ற ஒரு இன்றைக்கு மாலயம் ஆலயம் மாறி இருக்கின்றது.
பிரசித்தி. இப்போ யாழ்ப்பாணத்திலே ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயமாக, வாலி அம்மன் ஆலயமாக இது பல உறவுகளுக்கு தெரியாது யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு ஆலயம் இருக்கிறது என்று சொல்லி இப்போ புனருத்தாரணம் செய்து மிகவும் ஒரு பிரமாண்டமாக கம்பீரமாக காட்சி அளிப்பதால் இனி மக்கள் இதை எங்கள் இந்த இதுவள் ஊடகங்கள் மூலமாக பார்த்து தான் வருகை தர வருகிறார்.
வருகிற வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக அது ஓ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு கும்பாபிஷேகங்களை பார்த்திருப்பீர்களால் இவ்வளவோ சனம் வெளியிலேருந்து வந்த பக்தர்கள் எவ்வளவோ பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ மக்கள் எவ்வளோ பேர் அறிந்தறிந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஊடகங்கள் ரீதியாக இது வெளிப்படுத்துகிற மூலம் இன்னும் பக்தர்கள் கூடுதலாக வருகை தர இருப்பார்கள்.
இன்னும் கூடுதலான ஒரு பக்தியும் ஆதரவும் உங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு கிடைக்கும்.
அதுக்கு இருக்கும். நீங்கள் இங்கே வச நீங்கள் வெளிநாடு புலம்பெயர் இங்கே தான் வசித்து கொண்டிருக்கிறீர்களா?
இல்லை, நாங்கள் இந்த நீங்கள் இங்கே எங்களை பிறந் பிறப்பிலேருந்து எங்களோட இடம் இதுதான்.
இடம் இதுதானா? அப்போ இதே பேரில் அந்த உங்களுடைய நூல் நிலையங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஓ, இது வாலையம்மன் ஆலயம் இங்கே இருக்குது.
இப்போ ஆலயம்
ஸ்ரீ வாலையம்மன் தேவஸ்தானம் இது. அங்கால வாலையம்மன் சன சமூகம் அங்கால இருக்குது.
வாலையம்மன் சன சமூக நிலையம். ம் ம் சரி, நாங்கள் எங்களுக்காக இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி இந்த நேரத்திலே எங்களுக்காக இந்த வாலையம்மனுடைய வரலாற்றை தந்தமைக்காக எங்களுடைய முன்னாள் சனசமூக நிலைய தலைவர் பிரபு பிரசன்னா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவருடன் எங்களுக்கு உதவியாக நின்றவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெறுகிறோம்.
பிரசன்னா,
நன்றி நன்றி.
நன்றி.